வணக்கம் பக்தர்களே, இந்த தீபாவளி சாதாரணமல்ல. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மகாயோகம் வரப்போகிறது. காலம், கிரகங்கள், சக்திகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் இணைகின்றன. இந்த நேரத்தில் ஒரு ரகசிய பரிகாரம் செய்யப்பட வேண்டும். அது எளிது, ஆனால் அதிர்ச்சி தரும் பலன் தரும். பணம் வெள்ளம் போல் வரும். வீண் செலவுகள் முடிவடையும். தெய்வ அருள் நிரம்பும். ஆனால் அது என்ன பரிகாரம்? எப்படி செய்ய வேண்டும்? எப்போது செய்ய வேண்டும்? இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு வாய்ப்பு. இந்த வீடியோவை தவறவிடாதீர்கள். முழுமையாக பாருங்கள். இறுதியில்தான் ரகசியம் வெளிவரும். நீங்கள் பார்த்து முடிக்கும்போது நீங்களே சொல்வீர்கள், இதுதான் நான் தேடிய தீர்வு. இரட்டை மேற்கோள் குறி. தீபாவளி என்பது வெற்றியின் திருநாள். அந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தால் நீங்கள் நினைத்ததை விட விரைவில் கோடீஸ்வரராகலாம். மிசூடு திரும்பும், அதிர்ஷ்டம் மலரும். இதை விட்டுவிடாதீர்கள். இது ஒரு தெய்வீக ரகசியம். செம்பருத்தி மொட்டுகள் சக்தி வாய்ந்தவை. இவை கிடைத்த இடத்தில் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். பரிகாரம் செய்தால் இருபத்து நான்கு மணி நேரத்தில் வாழ்க்கை மாற்றம் வரும். செம்பருத்தி செடி ஒரு தெய்வீக மரம். அதன் மொட்டுகள் பூவுக்கு முன்னதாக வரும். அவை புனிதமானவை. பூ மலரும்போது அதை பூஜைக்கு பயன்படுத்தலாம். ஆனால் மொட்டுகளே அதிக சக்தி கொண்டவை. பலர் இந்த பரிகாரம் செய்து செழிப்படைந்துள்ளனர். ஒரு காலத்தில் ஒரு வணிகர் வறுமையில் சிக்கினார். அவர் ஒரு முனிவரிடம் சென்றார். முனிவர் சொன்னார், செம்பருத்தி மொட்டுகளைக் கொண்டு பரிகாரம் செய்யுங்கள், அதனால் உங்கள் வாழ்க்கை செழிக்கும். இரட்டை மேற்கோள் குறி. அந்த வணிகர் முனிவரின் வார்த்தையை நம்பினார். பரிகாரம் செய்தார். அடுத்த நாள் முதல் வியாபாரம் வளர்ந்தது. இன்று அவர் ஒரு கோடீஸ்வரர். இதேபோல் சாஸ்திரங்களிலும் கூறப்பட்டுள்ளது. வறுமையில் இருந்தவர்கள் இந்த பரிகாரம் மூலம் உயர்ந்துள்ளனர். வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள், இவை தொட்டதெல்லாம் பொன்னாகும். இரட்டை மேற்கோள் குறி. செம்பருத்தி மொட்டுகள் அதீத சக்தி வாய்ந்தவை. அவை நூறு விழுக்காடு பலன்கள் தரும். நம்பிக்கையுடன் செய்தால் அதிர்ஷ்டம் திரும்பும். தீபாவளி நாளில் இதை செய்தால் நீங்கள் நினைத்ததை விட பெரிய செல்வம் வரும். இன்றைய பாடம், தெய்வத்தின் வழியில் நடந்தால் வாழ்க்கை செழிக்கும். பரிகாரம் என்பது ஒரு வாய்ப்பு. அதை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். இறுதியாக இந்த தகவலை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகட்டும். தெய்வத்தின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். தீபாவளி நாளில் இந்த பரிகாரம் செய்தால் வறுமை என்ற வார்த்தையே உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விடும். செம்பருத்தி மொட்டுகளில் ஒரு அறியப்படாத அற்புத சக்தி இருக்கிறது. இதை சாஸ்திரங்களே உறுதியாக கூறுகின்றன.
வறுமையால் அவதிப்படுபவர்கள், ஒரு ரூபாய் கூட இல்லாமல் வாழ்க்கையை இழுக்கிறவர்கள், மைனஸ் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பணம் சேராதவர்கள், அவர்களுக்கே இது ஒரு தெய்வீக பரிகாரம். அனைவரிடமும் செம்பருத்தி செடி இருக்கும். ஒரு நாள் ஒரு திதி நட்சத்திரத்தில் மொட்டுகள் தோன்றும். அந்த நாளில் அந்த மொட்டுகளை பறித்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அப்போது உங்கள் வறுமை விலகும். வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இது சாஸ்திரத்தின் வாக்குறுதி. இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய வேண்டுகோள், வீடியோவை முழுமையாக பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சாதாரணமாக பலர் பணமில்லாமல் நரக வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். சிலர் வீட்டில் பணத்தை சேமிக்கிறார்கள். சிலர் சீட்டுக்கட்டு வடிவில் பணத்தை வைத்திருக்கிறார்கள். சிலர் வீட்டிலேயே பணத்தை பதுக்குகிறார்கள். ஆனால் அந்த பணமும் தண்ணீரைப் போல செலவாகிவிடுகிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் வருத்தப்படுகிறார்கள். சிலர் சொல்கிறார்கள், நாங்கள் ஒரு ரூபாய் கூட வைப்போம். ஆனால் சேமித்த பணமும் வீண் செலவாகிவிடுகிறது. இரட்டை மேற்கோள் குறி. அவர்களுக்கே இந்த பரிகாரம் ஒரு தீர்வு. செம்பருத்தி மொட்டுகள் தெய்வத்தின் அருளை ஈர்க்கும் சக்தி கொண்டவை. அவை உங்கள் வாழ்க்கையை மாற்றும். தீபாவளி நாளில் இந்த பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், சுபம், சாந்தி அனைத்தும் சேரும். இதய நோய்கள் குறையவும், தெய்வீக அருள் கிடைக்கவும், முக்கியமாக லக்ஷ்மி நாராயணனின் அருள் பெற இந்த பரிகாரம் மிக அவசியம். பலருக்கு இந்த ரகசியம் தெரியாது. சிலருக்கு மட்டுமே தெரியும். அவர்கள் செய்து பலன்களை பெற்றுள்ளனர். மற்றவர்கள் தெரியாமலே இதுவரை பரிகாரம் செய்யவில்லை. நீங்கள் எவ்வளவு நம்பிக்கையுடன் செய்கிறீர்களோ அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தின் அருள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். செம்பருத்தி மரம் ஒரு தெய்வீக மரம். புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த மரத்தின் அருகில் தேவர்கள் சஞ்சரிக்கிறார்கள். முற்காலத்தில் நம் முன்னோர்கள் செம்பருத்தி பூக்களைக் கொண்டு தேவர்களுக்கும் கடவுள்களுக்கும் பூஜை செய்தனர். அந்த பூ புனிதமானது. தலையில் வைத்துக் கொள்வது ஒரு மரபு. இப்போது அது ஃபேஷன் இல் இல்லாததால் பலர் தவிர்க்கிறார்கள். ஆனால் நம் பாட்டிகள், அம்மாக்கள் இன்றும் அந்த பூவை தலையில் வைத்துக் கொள்கிறார்கள். அது ஒரு ஆன்மீக அடையாளம். செம்பருத்தி பூ தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படும் மலர். சாஸ்திரங்களில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால்தான் செம்பருத்தி செடி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருக்கும். செம்பருத்தி செடி எதிர்மறையை நீக்கும். நீங்கள் இந்த செடியை பராமரித்து அதன் மொட்டுகளை திதி நட்சத்திரம் பார்த்து பறித்து பரிகாரம் செய்தால் வறுமை விலகும். வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இது ஒரு தெய்வீக வாய்ப்பு. நம்பிக்கையுடன் செய்கிறீர்களா? அப்படியானால் உங்கள் வாழ்க்கை தொட்டதெல்லாம் பொன்னாகும்.
கெட்டதை நீக்கி நல்லதை வைக்க செம்பருத்தி செடி பயன்படுகிறது. இது ஒரு சக்தி வாய்ந்த தெய்வீக மரம். அதனால்தான் இந்த மரம் இருக்கும் இடத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். பலருக்கு தெரியாத ஒரு ரகசியம், நாம் காலையில் எழுந்தவுடன் செம்பருத்தி செடியை பார்த்தால் அந்த நாள் எப்படி இருக்கும் என்பது நமக்கே புரிந்துவிடும். அந்த நாள் முழுவதும் நமக்கு நல்லது நடக்கும். ஏனென்றால் இந்த மரத்தில் தேவர்கள் சஞ்சரிக்கிறார்கள். புராணங்களில் இது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதேபோல் மந்தார மரத்தையும் காலையில் பார்த்தால் அந்த நாள் முழுவதும் தடைகள் இல்லாமல் நம் காரியங்கள் வெற்றியடையும். மந்தார மொட்டுகள் மைனஸ் அமிர்தத்திற்கு சமம். அதில் அதீத சக்தி இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுங்கள். அந்த நாளில் அசைவம் தவிர்க்க வேண்டும். தலைக்கு குளிக்க வேண்டும். மந்தார மரத்தருகே செல்ல வேண்டும். அங்கு சென்று உறுதியான சங்கல்பம் செய்யுங்கள். எங்கள் தேவைக்காக எடுத்து செல்கிறோம். தெய்வ அருளுடன் நமக்கு பலன் தரும். இரட்டை மேற்கோள் குறி. அதன் பிறகு மரத்திற்கு வணக்கம் செலுத்துங்கள். ஓ மரமே, எங்கள் தேவைக்காக எடுத்து செல்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கு பலன் கொடு. இரட்டை மேற்கோள் குறி. இந்த சங்கல்பம் மிகவும் முக்கியம். சங்கல்பம் இல்லாமல் எடுத்தால் அந்த இலைகள், மொட்டுகள், பூக்கள் பலன் தராது. நாம் செய்த பரிகாரம் வீணாகிவிடும். அதனால் நான்கு செம்பருத்தி மொட்டுகளை சங்கல்பம் செய்து கொண்டு எடுத்து வாருங்கள். இவை சுத்தம் செய்ய வேண்டாம். மரத்தின் மீது சுத்தமாகவே இருக்கும். மொட்டுகள் சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை, பெரியதாக இருந்தாலும் பரவாயில்லை. இவை பிஞ்சு நிலையில் இருக்கும். அவைதான் அதிக சக்தி கொண்டவை. இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நம்பிக்கையுடன் செய்கிறீர்களா? அப்படியானால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். மிகவும் இளமையான செம்பருத்தி மொட்டுகள் மைனஸ் அவைதான் அதிக நாட்கள் இருக்கும். சிறிய மொட்டுகள் இருந்தாலும் அவை சீக்கிரம் மலர்வதால் சக்தி குறைவாக இருக்கும். அதனால் இப்போதுதான் உருவாகத் தொடங்கிய இளமையான மொட்டுகளை தேர்ந்தெடுத்துக் கொண்டு வாருங்கள். அதாவது இங்கு சொல்லப்பட்ட முறையில் பரிகாரம் செய்யும்படி கொண்டு வந்தால் போதும். இந்த மொட்டுகளை நீங்கள் நேரடியாக உங்கள் லாக்கரில் வைக்கலாம். அல்லது லக்ஷ்மி நாராயணன் படத்திற்கு முன்வைத்து உறுதியான சங்கல்பம் செய்து பீரோவில் சேமிக்கலாம். ஒருவேளை நேரடியாக வைக்க முடியவில்லை என்றால் ஒரு சிறிய துணியில் பச்சை கற்பூரம், ஒரு சிட்டிகை குங்குமம், மஞ்சள் சேர்த்து உறுதியான சங்கல்பம் செய்து வைக்கலாம். சங்கல்பம்: வீண் செலவுகள் குறைய வேண்டும். நான்கு திசைகளிலிருந்து பணம் வர வேண்டும். லக்ஷ்மி தேவி நகரம் உருவாக வேண்டும். எங்கள் வீடு செல்வத்தால் நிரம்ப வேண்டும். செல்வத்திற்கு குறைவு இருக்கக்கூடாது. இரட்டை மேற்கோள் குறி. இந்த சங்கல்பத்துடன் பீரோவிலோ லாக்கரிலோ எங்கு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பணம் வெள்ளம் போல் வரும். மொட்டுகள் சீக்கிரம் கெட்டுப் போகுமா? அப்படி ஆகாது. ஒரு மாதம், இரண்டு மாதம் வரை இருக்கும். அவை நேரடியாக வைத்தது போலவே இருக்கும்.
ஒருவேளை உங்கள் வீட்டில் கெட்ட சக்தி இருந்தால் மொட்டுகள் இரண்டாவது நாளே கெட்டுப் போய்விடும், அல்லது ஒரு வாரத்தில் கெட்டுப் போய்விடும். ஆனால் கெட்டுப் போகவில்லை என்றால் அது ஒரு அறிகுறி, உங்கள் வீட்டில் தெய்வங்கள் இருக்கின்றன, அல்லது மொட்டுகளுக்கு சக்தி அதிகம். இந்த செம்பருத்தி மொட்டுகள் புனிதமானவை, மிகவும் சக்தி வாய்ந்தவை. பலர் இதை வைத்து பரிகாரம் செய்து பணத்தை இரட்டிப்பாக்கிக் கொள்கிறார்கள். பணத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன. நான்கு திசைகளிலிருந்து பணம் வரும்படி இந்த பரிகாரம் செய்கிறார்கள். நீங்களும் இந்த முறையில் ஆசாரம் செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். மொட்டுகளை எப்போது தூக்கி எறிய வேண்டும்? பதினைந்து நாட்கள் வையுங்கள், இருபது நாட்கள் வையுங்கள், ஒரு மாதம் இரண்டு மாதம் வையுங்கள். கெட்டுப் போகவில்லை என்றால் வைத்துக்கொண்டே இருங்கள். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை கெட்டுப்போனால் மட்டும் அதை எடுத்து தூக்கி எறியுங்கள். செம்பருத்தி மொட்டுகள் தெய்வீக மரங்களின் பாகமாக கருதப்படுகின்றன. அதனால் எங்கு வேண்டுமானாலும் போடாதீர்கள். அவை அதிக சக்தி கொண்டவை. அதனால் மரத்தின் அடியில் அழுக்கில்லாத இடத்தில் வைக்க வேண்டும். அங்கே போட்டாலே போதும், நல்ல பலனை நிச்சயமாக பார்க்க முடியும். முயற்சி செய்யுங்கள். முயற்சி செய்து பலனை பெறுங்கள். இது முதல் பரிகாரம். இதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது மைனஸ் இந்த பரிகாரம் சரியாக செயல்படும். நீங்கள் இதை செய்வதன் மூலம் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏதேனும் ஒரு வகையில் வருமானம் உங்களுக்கு சொந்தமாகும். வீண் செலவுகள் குறையும். இருநூறு ரூபாய் செலவாக வேண்டிய இடத்தில் நூறு ரூபாய் செலவாகும். அந்த நிலை மாறும். மருத்துவ செலவுகள், வீண் செலவுகள் அனைத்தும் குறையும். நீங்கள் வருத்தப்பட வேண்டிய நிலை மாறும். இந்த வழியில் பரிகாரம் செய்தால் மாற்றத்தை உங்கள் கண்களால் காண்பீர்கள். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். பச்சை கற்பூரம் வெங்கடேஸ்வர சுவாமிக்கு மிகவும் பிடித்தமானது. அது லட்சுமி நாராயணருக்கும் அர்ப்பணிக்கப்படுகிறது. புஷ்பம் மைனஸ் அம்மனுக்கு மிகவும் விருப்பமானது. சிவப்பு செம்பருத்தி பூ அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்படும் புனித மலர். சிவப்பு செம்பருத்தி மொட்டுகளை எடுத்தால் தெய்வீக அருள் கிடைக்கும். லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக குடியேறுவார். வருமானம் குறையாமல் அதிகரிக்கும். அந்த தாயின் அருள் உங்கள் வீட்டில் நிலைநிறுத்தப்படும். ஏதோ ஒரு வடிவில் பணம் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். இதயச் செலவுகள் குறையும். வாசல்கள் திறந்து பணம் வரும்படி செய்பவர்களுக்கு இது சிறந்த பரிகாரம். அற்புதம் என்றால் நீங்கள் நேரில் காண்பீர்கள். நாமே ஆச்சரியப்படுவோம். முதல் பரிகாரத்தை கடைபிடிக்க வேண்டும். இவை கிடைத்தால் கேட்காமலேயே வாங்கி வந்து அப்போதே குளித்து பீரோவில் வைத்து பாருங்கள். ஒரு வாரம் பரிசோதிக்கவும். நீங்கள் கவனியுங்கள், எவ்வளவு நன்மை நடந்தது, எவ்வளவு பலன் கிடைத்தது. அதன்படி செயல்படுங்கள். அதன் பிறகு இரண்டாவது பரிகாரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
நீங்கள் ஒரு வீடு கட்ட விரும்புகிறீர்கள் அல்லது இடம் இருக்கிறது, ஆனால் பல நாட்களாக நினைத்த வேலை நடக்கவில்லை, நின்றுவிட்டது. ஏன் என்று புரியவில்லை, வருத்தப்படுகிறீர்கள். இதற்கு ஒரு தீர்வு இருக்கிறது. மந்திர சாஸ்திரத்தில் கூறப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. இதன் மூலம் தொன்னூற்றொன்பது சதவீதம் நல்லது நடக்கும், கெட்டது நடக்காது. இந்த பரிகாரத்தை எவ்வளவு நம்பிக்கையுடன் செய்கிறீர்களோ அவ்வளவு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது, நான்கு செம்பருத்தி மொட்டுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். சிலர் இதை சிறிய பூக்கள் என்பார்கள். நாம் மொட்டுகள் என்று சொல்வதால் உங்கள் வீட்டில் இருக்கும் செம்பருத்திச் செடியில் எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். இதற்காக உழைக்க வேண்டிய அவசியமில்லை, செலவும் ஆகாது. வாங்கி வந்துவிட்டீர்களா? இப்போது பரிகாரம் செய்ய நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். பரிகாரம் செய்த பிறகு நீங்கள் விரும்பிய நிலம், வீடு அவை உங்கள் பக்கம் வந்து சேரும். சிலர் சந்தேகப்படலாம், இதனால் என்ன நடக்கும்? இரட்டை மேற்கோள் குறி. அப்படி நினைக்க வேண்டாம். செய்து பாருங்கள், பலனை பாருங்கள். மாற்றத்தை உங்கள் கண்களால் காண்பீர்கள். சிறிய பரிகாரங்கள் பெரிய பலன்களை தரும். நான்கு செம்பருத்தி மொட்டுகளை எடுத்த பிறகு உங்கள் வீட்டின் வாசல், அதாவது சிம்ம துவாரம் அருகில் சிறிது மண்ணை அகற்றி மொட்டுகளை அங்கே வைக்கவும். யாருக்கும் சொல்ல வேண்டாம். இவை இயற்கைக்கும் தெய்வத்திற்கும் சம்பந்தப்பட்ட சேக்ரெட் எலிமெண்ட்ஸ். மொட்டுகள் மென்மையானவை, புனிதமானவை. பலருக்கு தெரியாத ரகசியம். மொட்டுகளை வைத்த பிறகு மண்ணால் மூடிவிடுங்கள். உடனடியாக வீடு கட்டுவீர்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் வேலை ஆரம்பமாகும், தடைகள் விலகும். சிறிது நேரம் ஆகலாம், ஆனால் மாற்றம் நிச்சயமாக வரும். இது மந்திரம் அல்ல, இது பரிகாரம். நமக்கு சரியான நேரத்தில் பணம் இல்லாததால் தான் வீடு கட்டும் வேலை நின்றுவிடுகிறது. பணம் வந்தாலும் சில சமயங்களில் கட்ட முடியாமல் வீட்டை கைவிட்டு விடுகிறோம். அப்படிப்பட்ட நேரங்களில் மீண்டும் தொடங்க ஒரு நல்ல முகூர்த்தம் தேவை. நீங்கள் நிலம் வைத்திருந்தாலும் அங்கே மந்தார மொட்டுகளை எடுத்துச் சென்று ஒரு பக்கத்தில் மண்ணை அகற்றி அவற்றை புதைத்து வீடு கட்ட வேண்டும் என்று பலமாக வேண்டிக் கொள்ள வேண்டும். பலமாக வேண்டிக் கொண்டால்தான் நடக்கும். மொட்டுகளை புதைத்த பிறகு திரும்பி பார்க்கக்கூடாது. பார்த்தால் பலன் கிடைக்காது. அதனால் அங்கே வைத்துவிட்டு நம்பிக்கையுடன் விலகி வாருங்கள். ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வரும், ஏதோ ஒரு ரூபத்தில் தைரியம் வரும், தெய்வ அருள் கிடைக்கும், இயற்கையின் அருள் கிடைக்கும். நீங்கள் நிலம் வாங்கி அதை கட்ட முடியாமல் விட்டிருந்தால் இந்த பரிகாரம் மூலம் மீண்டும் வேலை தொடங்கும். சில நேரங்களில் நம் கண்கள் நம்பாது, நாம் பார்த்ததை நம்ப முடியாது. அவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும். ஒருமுறை முயற்சி செய்யுங்கள். நீங்களே சொல்வீர்கள், நன்றாக சொன்னீர்கள். இரட்டை மேற்கோள் குறி. இது தந்திர சாஸ்திரத்தில் கூறப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். மந்திர சாஸ்திரம் அல்ல, தந்திர சாஸ்திரம். மந்திரம் இல்லாமல் நன்றாக வேலை செய்யும் பரிகாரம்.
மந்தார மொட்டுகள் அதீத சக்தி கொண்ட சேக்ரட் எலிமெண்ட்ஸ். இவற்றின் மூலம் பலன்கள் கிடைக்கும். எந்த நாளில் செய்ய வேண்டும்? திதி, வாரம், நட்சத்திரம் பார்த்து செய்ய வேண்டும். பஞ்சமி திதி சிறந்தது. அமாவாசை நாளில் செய்ய வேண்டாம். குளித்துவிட்டு அசைவம் தவிர்த்து நியமங்களுடன் செய்ய வேண்டும். சிறிய பரிகாரங்கள் பெரிய பலன்களை தரும். நிஷ்டை, நியமம், நம்பிக்கை இவை இருந்தால்தான் தெய்வ நகரம் உருவாகும். லக்ஷ்மி தேவி நகரம், செல்வம் நிரம்பிய வாழ்க்கை. லக்ஷ்மி தேவி செல்வத்தின் அதிதேவதை. அதனால் இந்த பரிகாரம் மூலம் தாயின் அருள் கிடைக்கும். பணம், செல்வம், சாந்தி அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் மலரும். செய்து பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். நினைத்ததை அடைவீர்கள். வீடு கட்டுவது என்பது ஒரு பூஜை. நீங்கள் விரும்பியதைக் கட்ட இந்த பரிகாரம் தொன்னூற்றொன்பது விழுக்காடு பலன் தரும். நம்புங்கள், நூறு விழுக்காடு பயனாகும். மொட்டுகளை மண்ணில் புதைத்து பலமாக வேண்டிக் கொண்டு திரும்பிப் பார்க்காமல் விலகி வாருங்கள். தெய்வ அருள், பணவரவு, தைரியம் அனைத்தும் உங்கள் பக்கம் வரும். இது மந்திரம் அல்ல, தந்திர சாஸ்திரத்தில் கூறப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். சிறிய முயற்சி, பெரிய பலன். நீங்கள் முயற்சி செய்யுங்கள். மாற்றத்தை உங்கள் கண்களால் காண்பீர்கள்.